இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியினுடைய ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்ற வேண்டும், கேழ்வரகு பச்சை அரிசி 25 மெட்ரிக் டன் அரிசி கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வருவாய்த்துறைக்கும் தாங்கள் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மனு வழங்கி கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு ஆலயங்கள் எல்லாம் திருக்கோவில்கள் கணக்கெடுக்கப்பட்டது. இந்த ஆண்டாவது அனைத்து திருக்கோவில்களுக்கும் பச்சை அரிசி கேழ்வரகு வழங்க வேண்டும். முஸ்லீம்களுக்கு பள்ளிவாசல் மூலமாக கிட்டத்தட்ட 12 கோடியே 60 லட்சம் செலவில் 3000 பள்ளிவாசல்களுக்கு வழங்கப்படுகிறது. முஸ்லீம்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திராவிட மாடல் அரசானது கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் 80% இந்துக்கள் இருக்கின்ற லட்சக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருக்கின்றது. காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக ஆடி மாதம் கூழ் ஊற்றி அம்மனுக்கு நாம் வழிபாடு செய்வது இது காலம் காலமாக மரபு. ஆனால் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை. இந்த ஆண்டாவது நம்முடைய இந்த திராவிட மாடல் அரசு மனம் திருந்தி நம்முடைய இந்து ஆலயங்களுக்கெல்லாம் கேழ்வரகு பச்சரிசி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ஆணைக்கிணங்க சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி இன்று எஸ்கே. மோகன் வேலூர் கோட்டத் தலைவர் தலைமையில் இன்று வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது. அப்பொழுது உடனிருந்த கட்சி நிர்வாகிகள் ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு இளங்கோ அவர்கள் மற்றும் அம்மூர் பேரூராட்சி ஐயப்பன் மற்றும் வாலாஜா கிழக்கு ஒன்றிய துணைத் தலைவர் திரு குமார் அவர்கள், வாலாஜா நகர பொறுப்பாளர் திரு கணேசன் அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் அவர்கள் உடன் இருந்தார். மனுவை பெற்றுக்கொண்ட வருவாய் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிடுகிறேன் என தெரிவித்திருக்கிறார். ஓம் சக்தி பராசக்தி.